ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், பணம் பெருக நாணயங்கள், அதாவது பணம் என்பது இன்று அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. எவ்வளவோ பணம் சம்பாதித்தாலும் அது நம்மிடம் நிலைக்கணும், பெருகணும் என்று சொல்லி எல்லாருக்குமே ஆசை இருக்குது இல்லையா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக சில எளிய ஆனால் வந்து சக்தி வாய்ந்த வழிமுறைகள் இருக்கிறது. அதில் ஒன்று தான் சில்லறை நாணயங்களுடன் சில வந்து விசேஷமான பொருட்களை வந்து சேர்த்து வீட்டில் வைக்கிறதா. சில்லறை நாணயங்கள் வீட்டில் எப்படி இருந்தால் பணம் பெருகும்ன்றதை வந்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். குபேரனின் அருளை வந்து பெற்று செல்வ வளம் பெருக நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டி, அதாவது பீரோ அல்லது சில்லறை சேமிக்கக்கூடிய இடத்துல இந்த இரண்டு சக்தி வாய்ந்த பொருட்களையும் எப்போதும் வந்து சேர்த்து வைக்கலாம். அந்த இரண்டு பொருட்களில் வந்து ஒன்று பச்சை கைப்புறம், மற்றொன்று பார்த்தீங்கன்னா கிராம்பாக இருக்கிறது. இந்த ரகசிய பொருளை வந்து வீட்டில் சில்லறை நாணயங்களுடன் எப்போதும் வந்து சேர்த்து வைக்கணும். பணமானது வந்து வீண் விரயம் ஆகிறது இல்லை. பச்சை கைப்புறம் மற்றது வந்து கிராம்பின் மகத்துவம் பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், பச்சை கைப்புறம் பார்த்தீங்கன்னா இது மிகவும் வந்து சக்தி வாய்ந்த ஒரு நறுமண பொருள்னு சொல்லலாம். இது வந்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை கொண்டதா. பணம் வைக்கும் இடத்துல வந்து பச்சை கைப்புறத்தை வைப்பது செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படும் என்பது ஐதீகம். துர்சக்தியை வந்து நீக்கி வீட்டில் வந்து சுபீட்சத்தை நிலைநிறுத்தும் ஆற்றலும் இதற்கு வந்து இருக்கிறது. அது போல தான் பார்த்தீங்கன்னா கிராம்பிற்கு வந்து வசீகரிக்கும் தன்மை உண்டு. இது வந்து பணப்புழக்கத்தை வந்து அதிகரிக்கும் என்றும் பணத்தடை நீக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஒரு சில கிராம்புகளை வந்து பணத்துடன் சேர்த்து வைப்பது வந்து பண வரவை வந்து அதிகரிக்கும் என்றும் சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டி, பீரோ, உண்டியல்ல அல்லது சில்லறை நாணயங்களை சேமித்து வைக்கும் சிறிய பொட்டி, கிண்ணம் ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கணும். ஒரு சிறிய சுத்தமான கிண்ணம் அல்லது சிறிய பச்சை பட்டு துணியை எடுத்துக்கொள்ளணும். அதில் ஒரு கை நிறைய வந்து சில்லறை நாணயங்கள், உங்களிடம் உள்ள நாணயங்கள் போடணும். அதுக்குள்ளே வந்து ஒரு சிறிய துண்டு பச்சை கைப்புறம் மற்றது 4 முதல் 5 முழு கிராம்புகளை வந்து மொட்டு உடைக்காமல் இருக்கிறது வந்து நல்லது, சேர்த்து வைக்கணும். இந்த கிண்ணத்தை அல்லது துணியில் முடிந்து வந்து உங்கள் பணப்பெட்டியில் அல்லது சில்லறை நாணயங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். எப்போதும் வந்து சில்லறை நாணயங்கள் உடைய அந்த ஒளியானது குபேரருக்கு வந்து ரொம்பவும் வந்து இஷ்டமானது. வீட்டில் சிலர் வந்து நாணயங்கள் இல்லாமல் துடைத்து வைப்பார்கள். வீட்டில் ஆங்காங்கே வந்து சில்லறை நாணயங்களை போட்டு வைக்கிறது நல்லது. சில்லறை நாணயங்களை வந்து அஞ்சரை பெட்டியில் வந்து பத்திரப்படுத்தவும் உண்டியலை வந்து சேமிப்பதும் நிறைய நன்மைகளை வந்து தரும்னே சொல்லலாம். பச்சை கைப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளடைவில் வந்து கரையக்கூடும். அது வந்து கரைஞ்சதுக்கு பிறகு மீண்டும் புதிய பச்சை கைப்புறத்தை மாற்றி வைக்கலாம். இந்த எளிய பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது பௌர்ணமி நாள்லையோ தொடங்கினீங்கன்னு சொன்னால் மிகவும் விசேஷமானது. இந்த எளிய ஆன்மீக குறிப்பை நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணத்தடை நீங்கும். மேலும் நீங்கள் செல்வ செழிப்புடன் வந்து வாழ குபேரரின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.